வணக்கம், நான் மினிகார்டன் கௌரி. இன்னைக்கு எம்ஜி கிச்சனில் சுகர் பேஷண்ட்ஸுக்கான இட்லி தான் செய்ய போகிறோம். இந்த இட்லியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு அதிகமாகாமல் பார்த்துக்கும். அதே சமயம் சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக பசிக்காது. இந்த இட்லி சாப்பிடும்போது நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே சமயம் எனர்ஜியாகவும் இருக்கும். இந்த இட்லியை பார்த்திங்கன்னா வெயிட்டு குறைக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். இந்த இட்லியை சுகர் இருக்கிறவங்க நைட்லேயும் சாப்பிட்லாம், காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். கொஞ்சம் பயந்து பயந்து சாப்பிடாம நல்லா சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி செய்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா கடையில் லூஸில் வாங்கின கேழ்வரகு தான். இதில் கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கேழ்வரகை அளந்து எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன டம்ளர் தான் எடுத்துருக்கிறேன். வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளர் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லா அளவுகளும் அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவுக்கு கேழ்வரகை அளந்து சேர்த்துக்கலாம். கேழ்வரகுல பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அடிக்கடி உணவில் கேழ்வரகை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கூட இந்த இட்லியை கொடுக்கலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய கைக்குத்தல் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற உமியை எடுக்காத அன்பாலிஷ்டு ரைஸ் இது. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இப்போ கிடைக்கிது. 3 டம்ளர் கேழ்வரகுக்கு 1 டம்ளர் அளவுக்கு ப்ரௌன் ரைஸ் சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸ் உங்ககிட்ட இல்லைன்னா ரெட் ரைஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்ததுன்னா கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்குறேன். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பம் தான், 1லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். கசப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. அடுத்து அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவலும் பார்த்திங்கன்னா சிவப்பு அவல் எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் எந்த அவல் வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அதே டம்ளரில் 3/4 டம்ளர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவல் இப்போ ஊற வைக்க தேவையில்லை. நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சா போதும். இப்போ இது எல்லாமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவலை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். அடுத்து இந்த கேழ்வரகுல தண்ணி ஊற்றி ஒரு 4-5 முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த ஊறுற டைம் பார்த்திங்கன்னா 6லேருந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் 6லேருந்து 8 மணி நேரம் கட்டாயம் ஊற வைக்கணும். கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா கேழ்வரகை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணியை சேர்த்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நம்ம கேழ்வரகு ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊறணும். இப்போ இதை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரைக்கிறது பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே அவலும் நான் ஊற வச்சு வச்சுட்டேன். அவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. அரைக்க ஆரம்பிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைக்கிறதுனால மிக்சி ஜாரும் மாவும் சூடாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஐஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அரிசி ஊற வைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஃப்ரீசரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா இதை ஊற்றி அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், மாவும் சூடாகாது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற கேழ்வரகை மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். நான் ஊற வச்சுருக்கிற கேழ்வரகு பார்த்திங்கன்னா இந்த மிக்சர் ஜாரில் 2 வாட்டியாக போட்டு அரைச்சாதான் கரெக்டாக இருக்கும். அதனால் 2 வாட்டியாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கேழ்வரகை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் அவலும் சேர்த்துடலாம். அவலும் சேர்த்து ஐஸ் தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கேழ்வரகு இருக்குது, அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டாவது முறையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பாத்திரத்துலேயே சேர்த்துடலாம். இதெல்லாம் கை வச்சு நல்லா வழித்து சேர்த்துட்டு காமிக்கிறேன். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு மாவை 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா அடித்து கலந்து விடுங்க. ஒரே பக்கமாக கலந்து விடுங்க, மாற்றி மாற்றி கலக்காமல் ஒரே பக்கமாக கலந்து விடுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லா பொங்கி வரும் நமக்கு. மாவு நல்லா கலந்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் பபுள்ஸ் நிறைய வரணும். அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும், இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியுதா என்னன்னு தெரில. எனக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் பபுள்ஸ் நல்லா அங்கங்கே வந்திருக்கிறது நல்லா தெரியுது. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணி வச்சு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முன்னாடியே கொஞ்சம் நல்லா பொங்கி வந்துடுச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்துட்டு மறுபடியும் கலந்து வச்சுருந்தேன். மறுபடியும் பொங்கி வந்திருக்கு பாருங்கள். கரண்டியை வச்சு கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு புளிச்சு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். வெந்தயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே புளிச்சிரும் எப்போவுமே. இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம்லாம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாள் இல்லாட்டினா 2 நாள் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ராகி இட்லி மாவு சூப்பராக ரெடியாக இருக்குது. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இட்லி பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். எண்ணெய் பார்த்திங்கன்னா நிறைய தடவணும்னு கிடையாது, லைட்டாக தடவுனாலே போதும். இட்லி ஊற்றுறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடியே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்கிற இட்லி பிளேட்டை அதில் வச்சுக்கலாம். தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இட்லி புசு புசு நல்லா மேலே எழும்பி வரும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிட்டிங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மேலே எழும்பி வராது, அப்படியே தான் நம்ம ஊற்றுனது அப்படியே இருக்கும். அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி பாருங்கள், எந்த அளவுக்கு புசு புசுன்னு குண்டு குண்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இட்லியும் பார்த்திங்கன்னா அந்த கேழ்வரகு அரிசியோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வெந்துடுச்சான்னு செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கத்தி ஏதாவது வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா அது வெந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இட்லி பிளேட்டை வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா பிளேட்டில் ஒட்டாமல் சூப்பராக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இட்லியை வெளியில் எடுத்துடலாம். ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த இட்லி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக அரிசியில் செய்வோம் பார்த்திங்களா இட்லி, அதை விடவுமே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ உங்களுக்கு புட்டும் காமிக்கிறேன் பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளில் நிறைய பேர் சுகர் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம இட்லி சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு திருப்தியே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கான ஒரு ராகி இட்லி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.